அதாவது ஃபேஸ் சிக்ஸ் அடிஷன், ஈரிலக்க எண்களின் கூட்டல் பத்தி நம்ம அனிமேஷனோட இப்ப நம்ம பார்க்க போறோம்.
லேர்னிங் அவுட்கம், கற்றல் விளைவு. The addition of two digit numbers, அதாவது ஈரிலக்க எண்களின் கூட்டலை அறிதல். ஈரிலக்க எண்களை எப்படி கூட்டுறது, அடிஷன் பண்றதுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். Addition, adding two digit numbers without regrouping and start working with easy numbers to get acquired with the addition of two numbers. எப்படி நம்ம டூ நம்பரை ஆட் பண்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது ரீகுரூப்பிங்லையும் நம்ம ஆட் பண்ணலாம், குரூப்பிங்ல ஆட் பண்ணலாம். எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். ஈரிலக்க எண்களின் கூட்டல், அடிஷன். கூட்டல் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களை ஒன்றாக்கி, அதாவது ஒன்றுடன் ஒன்று கூட்டி ஒரு தொகையை அல்லது மொத்தத்தை பெறுகிறது ஒரு கணித செயல் ஆகும். அதனாலதான் நம்ம ஈரிலக்க எண்களை எத்தனை நம்பர்ஸ் ஆனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். அது எப்படி கூட்டுறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். Addition thirty two plus fifteen equal to forty seven. இதுல தேர்ட்டி டூ அப்படிங்கிறதுல என்னெல்லாம் இருக்குது? Thirty tens plus two ones இருக்குது. அதே மாதிரி ஃபிஃப்டீன் அப்படிங்கிறதுல ஒரு டென்ஸும் இருக்குது, ஒரு ஃபைவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் the tenth place. டென்த்ல என்னென்னலாம் இருக்கு? ஒரு தேர்ட்டி இருக்குது, ஒரு டென் இருக்குது. Thirty plus ten equal to forty. அடுத்தால add the ones place. Ones பிளேஸ்ல என்ன இருக்குது? ஒரு டூ இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஃபைவ் இருக்குது. அப்போ two plus five equal to seven. How many time? எப்படி ரெண்டையும் நம்ம ஆட் பண்றோம்? தேர்ட்டி பிளஸ் டென் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? டென்ஸ்ல வந்து ஃபார்ட்டி கிடைச்சிருக்குது. ஒன்ஸ்ல வந்து ஃபைவ் பிளஸ் டூ செவன் கிடைச்சிருக்குது. அப்போ forty plus seven equal to forty seven. இப்போ முப்பத்தி ரெண்டையும் பதினஞ்சையும் கூட்டினோம்னா நாற்பத்தி ஏழு கிடைக்குது. அதை தான் நம்ம முப்பத்தி ரெண்டுல மூணு பத்து ரெண்டு ஒன்றுகள், பதினஞ்சுல ஒரு பத்து ஐந்து ஒன்றுகள் இருக்குது. அதை பத்தி தான் நம்ம பார்க்கிறோம்.
Addition two types. Addition வந்து டூ டைப். ஒன்று two digit number without regrouping, இன்னொரு நம்பர் வந்து two digit number with regrouping. Two digit number without regrouping. Add seventy five and twenty three. Seventy five and twenty three நம்ம ஆட் பண்றோம். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் ஒன்ஸ் பிளேஸ், அதனால ஒன்ஸ் பிளேஸ்ல வந்து செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற செவன் டென்ஸ் இருக்குது, ஃபைவ் ஒன்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறதுல டூ டென்ஸ் இருக்குது, த்ரீ ஒன்ஸ் இருக்குது. அப்போ டென்ஸ்னே இருக்கு, டென்ஸ் எழுதிக்கிறதோம், ஒன்ஸ்னே இருக்கு, ஒன்ஸை எழுதிக்கிறதோம். Add the ones and write in the ones place. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன செய்யணும்? ஒன்ஸ் பிளேஸை தான் ஆட் பண்றோம். அதாவது ஒன்த் பிளேஸ் எப்படி என்னென்னலாம் இருக்குது? ஃபைவ் ஒன்ஸ் இருக்குது, கீழே ஒரு த்ரீ ஒன்ஸ் இருக்குது. ஃபைவ் ஒன் டூவும் கூட்டினோம்னா எத்தனை ஒன்ஸ் இருக்கும்? எயிட் ஒன்ஸ் இருக்கும். அப்போ five plus three equal to eight. Next add the tens and write in the tenth place. இப்போ அந்த டென்ஸை வந்து டென்த் பிளேஸ்ல நம்ம ஆட் பண்ண போறோம். அப்போ என்னெல்லாம் இருக்கும் நமக்கு? செவன் டென்ஸ் இருக்கும், இங்க ஒரு டூ டென்ஸ் இருக்கும். அப்போ செவனும் டூவையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு எத்தனை டென்ஸ் இருக்கும்? நைன் டென்ஸ் இருக்கும். இப்போ செவன்டி ஃபைவையும் டுவெண்ட்டி த்ரீயையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு நைன்டி எயிட் கிடைக்கும். Two digit number with regroup, அதாவது let us add twenty eight and seventy four. Twenty எயிட்டையும் seventy ஃபோரையும் add பண்றோம். இப்போ டுவெண்ட்டி எயிட்ல வந்து எத்தனை டென்ஸ்? டூ டென்ஸ் இருக்குது, எயிட் ஒன்ஸ் இருக்குது. அதே மாதிரி செவன்டி ஃபோர்ல செவன் டென்ஸ் இருக்குது, ஃபோர் ஒன்ஸ் இருக்குது. அப்போ add the ones and write in the ones place. First நம்ம என்ன செய்யறோம்? ஒன்ஸ் பிளேஸை வந்து ஆட் பண்றோம். ஒன்ஸ் பிளேஸ்ல என்னெல்லாம் இருக்கு? எயிட் ஒன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டாவது டைம்லயும் ஃபோர் ஒன்ஸ் இருக்குது. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டுவெல்ஸ் கிடைக்கும். டுவெல்ல எயிட் பிளஸ் ஃபோர் டுவெல். அப்போ டூ ஒன்ஸ் இருக்கும், அதே மாதிரி ஒன் டென்ஸ் இருக்கும். இப்போ add the tens and write in the tenth place. இப்போ டென்த் பிளேஸ்ல நமக்கு மூணு பிளேஸ் இருக்குது. இங்க ஒரு டென்ஸ் இருக்குது, இங்க ஒரு டூ டென்ஸ் இருக்குது, இங்க ஒரு செவன் டென்ஸ் இருக்குது. இந்த டுவெல்ல இருந்து ஒரு டென்ஸ் அங்க போனதுனால நமக்கு இங்க த்ரீ டென்ஸ் இருக்குது, த்ரீ டேர்ம்ஸ் இருக்குது. அப்போ one tens plus two tens plus three tens மூணையும் ஆட் பண்ணோம்னா டென் டென்ஸ் கிடைக்கும் நமக்கு.
அப்போ twenty eight plus seventy four equal to one hundred and two. Okay, இப்போ நம்ம வந்து எவாலுவேஷனுக்கு போகலாம். மதிப்பீடு. ஆட் செவன் பிளஸ் டூ கூட்டுக ஏழு மற்றும் இரண்டு. அப்போ ஏழுன்னா என்னது? எப்படி ஏழு இரண்டே நம்ம ஆட் பண்ணுவோம்? ஒரு எக்ஸாம்பிளாக்க செவன் அப்படிங்கிறதுக்காக ஒரு செவன் பால் நம்ம எடுத்துக்கிடுறோம். மொத்தம் எத்தனை பால் இருக்குது ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல? One two three four five six seven ball இருக்குது. பிளஸ் நெக்ஸ்ட் வந்து எத்தனை பால் இருக்குது? ஒன் டூ பால் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? ரெண்டு பாலும் ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணோம்னா one two three four five six seven and eight nine. மொத்தம் நயன் பால் இங்க வந்துடும். ஃபர்ஸ்ட் இதுல ஒரு செவன் பால் இருக்குது, இங்க ஒரு டூ பால் இருக்குது. எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நயன் பால்ஸ் வரும். அப்போ seven plus two equal to nine. Next add eleven and fourteen. கூட்டுக பதினொன்று மற்றும் பதினான்கு. அப்போ நமக்கு பதினொன்று சர்க்கிள் எடுத்துக்கிட்டோம். Three four five six seven eight nine ten and eleven. Next fourteen ஒரு சின்ன பூ ஃப்ளவர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். Three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? ஆட் பண்றோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய ரிங்ஸையும் இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃப்ளவர்ஸையும் நம்ம ஆட் பண்ண போறோம். ஈக்குவல் டு இப்போ இங்க இருந்து எத்தனை இருக்குது? லெவன் இருக்குது. லெவன்ல ஒன் வந்துச்சு. இப்போ லெவன்ல இருந்து டென்னு இங்க வந்துச்சு. இந்த பாக்ஸ்களை இப்ப நமக்கு எத்தனை இருக்கும்? ஃபோர்டீன் பால் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய லெவன் பால் இங்க வந்துச்சு. இப்போ ஒரு ஃபோர்டீன் பால், ஃபோர்டீன் பாலுமே இங்க வந்துச்சு. அப்போ நமக்கு எல்லாத்துலயும் சேர்த்து எத்தனை பால் இருக்கும்? இங்க ஒரு லெவன் பால், இங்க ஒரு ஃபோர்டீன் பால், ரெண்டும் சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் பால் இருக்கும். இந்த பாக்ஸ்களை நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பால்ஸ் இருக்குது. Add twenty five and fifty three. கூட்டுக இருபத்தைந்து மற்றும் ஐம்பத்தி மூன்று. அப்போ டென்ஸ் பத்துகள். எத்தனை டென்ஸ் இருக்குது? டுவெண்ட்டி ஃபைவ்ல டூ டென்ஸ் இருக்குது, ஃபைவ் ஒன்ஸ் இருக்குது. ஃபிஃப்டி த்ரீல ஃபைவ் டென்ஸ் இருக்குது, த்ரீ ஒன்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டையும் நம்ம ஆட் பண்றோம். ஃபைவ் பிளஸ் த்ரீ வந்தா எயிட். அதே மாதிரி two plus five equal to seven. அப்போ twenty five plus fifty three equal to seventy eight. இருபத்தி ஐந்தையும் ஐம்பத்தி மூணையும் கூட்டினோம்னா நமக்கு எழுபத்தி எட்டு கிடைக்கும். Add sixty two and twenty seven கூட்டுக அறுபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஏழு. பத்துகள் ஒன்றுகள். ஃபர்ஸ்ட் இதுல எத்தனை பத்துகள்? அறுபத்தி ரெண்டுல ஆறு பத்துகள் இருக்கு, ரெண்டு ஒன்றுகள் இருக்குது. இருபத்தி ஏழுல ரெண்டு பத்துகள் இருக்கும், ஏழு ஒன்றுகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? ஒன்றுகளை கூட்டுறோம். ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது, ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு. அறுபத்தி ரெண்டையும் இருபத்தி ஏழையும் நம்ம கூட்டினோம்னா எண்பத்தி ஒன்பது நமக்கு கிடைக்கும். முப்பத்தி ஐந்து ஆட் அண்ட் முப்பத்தி ஐந்து அண்ட் நாற்பத்தி நாலு கூட்டுக முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி நான்கு. அப்ப இதுல தேர்ட்டி ஃபைவ், தேர்ட்டி ஃபைவ்ல என்ன இருக்கும்? த்ரீ டென்ஸ் இருக்கும், ஃபைவ் ஒன்ஸ் இருக்கும். ஃபார்ட்டி ஃபோர்ல ஃபோர் டென்ஸ் இருக்கும், ஃபோர் ஒன்ஸ் இருக்கும். இப்ப நம்ம ரெண்டையும் ஆட் பண்ண போறோம். ஃபைவ் பிளஸ் ஃபோர் வந்தா எத்தனை இருக்கும்? நைன். த்ரீ பிளஸ் ஃபோர் வந்தா செவன். அப்போ thirty five plus forty four equal to seventy nine. Add twenty eight and thirty one கூட்டுக இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று. இதுல எத்தனை பத்துகள் இருக்குது? இருபத்தி எட்டுல ரெண்டு பத்துகள் இருக்குது, எட்டு ஒன்றுகள் இருக்குது. முப்பத்தி ஒண்ணுல மூன்று பத்துகள் இருக்குது, ஒரு ஒன்றுகள் இருக்குது. அப்போ எட்டையும் ஒன்னையும் நமக்கு கூட்டினோம்னா என்ன வரும்? ஒன்பது. ரெண்டையும் மூன்றையும் கூட்டினோம்னா ஐந்து. அப்போ இருபத்தி எட்டையும் இந்த முப்பத்தி ஒன்னையும் கூட்டினோம்னா ஐம்பத்தி ஒன்பது. நாப் Add forty four and thirty six கூட்டுக நாற்பத்தி நாலு மற்றும் முப்பத்தி ஆறு. இதுல ஃபார்ட்டி ஃபோர்ல எத்தனை டென்ஸ்? ஃபோர் டென்ஸ் இருக்குது, ஃபோர் ஒன்ஸ் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ்ல த்ரீ டென்ஸ் இருக்குது, ஃபோர் ஒன்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா சிக்ஸையும் ஃபோரையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டென். ஒன்ஸ்ல டென்ஸ் கிடைக்கும், டென்ஸ்ல ஒன்னு இருக்கும். அப்போ ஒரு டென்ஸ், இங்க ஒரு ஃபோர் டென்ஸ், இங்க ஒரு த்ரீ டென்ஸ், மூணையும் ஆட் பண்ணோம்னா எயிட் டென்ஸ் கிடைக்கும். அப்போ forty four plus thirty six is equal to eighty.
Add forty six and forty seven. கூட்டுக நாற்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழு. பத்துகள். நாற்பத்தி ஆறுல எத்தனை பத்துகள் இருக்கும்? நாலு பத்துகள் இருக்கும், ஆறு ஒன்றுகள் இருக்கும். நாற்பத்தி ஏழுல நாலு பத்துகள் இருக்கும், ஏழு ஒன்றுகள் இருக்கும். ரெண்டையும் கூட்டினோம்னா ஆறையும் ஏழையும் கூட்டினோம்னா பதிமூன்று. பதிமூன்றுல மூன்று ஒன்றுகள் இருக்கும், ஒரு பத்துகள் இருக்கும். அப்ப பத்தாவது டிஜிட்ல ஒண்ணு போயிரும். அப்ப நாலு ஒன்னு பிளஸ் நாலு அஞ்சு, அஞ்சு பிளஸ் நாலு ஒன்பது. நாற்பத்தி ஆறையும் நாற்பத்தி ஏழையும் கூட்டினோம்னா தொண்ணூத்தி மூன்று. Add sixty five and nineteen. கூட்டுக அறுபத்தி ஐந்து மற்றும் பத்தொன்பது. டென்ஸ். சிக்ஸ்டி ஃபைவ்ல எத்தனை டென்ஸ் இருக்கும்? சிக்ஸ் டென்ஸ் இருக்கும், ஃபைவ் ஒன்ஸ் இருக்கும். நைன்டீன்ல ஒரு டென்ஸும் இருக்கும், நைன் ஒன்ஸும் இருக்கும். இப்போ ஒன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்றோம். ஃபைவ் நைனை ஆட் பண்ணா ஃபோர்டீன். ஃபோர்டீன்ல ஃபோர் ஒன்ஸ் இருக்குது, ஒரு டென்ஸ் இருக்குது. இப்போ டென்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ண போறோம். சிக்ஸ் ஒன்னு seven, seven plus one eight. அப்போ sixty five plus nineteen equal to eighty four. Add forty nine and fifty two. கூட்டுக நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி ரெண்டு பத்துகள். நாற்பத்தி ஒன்பதுல எத்தனை பத்துகள் இருக்கு? நான்கு பத்துகள், ஒன்பது ஒன்றுகள் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுல ஐந்து பத்துகள் இருக்குது, ரெண்டு ஒன்றுகள் இருக்குது. இப்போ ஒன்னா ஸ்தானத்தெல்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம். ஒன்பது ரெண்டையும் கூட்டணும்னா பதினொன்னு. பதினொன்னுக்கு ஒரு ஒன்றுகள் இருக்கும், ஒரு பத்துகள் இருக்கும். நாலையும் ஒன்னையும் கூட்டினோம்னா அஞ்சு, அஞ்சு பிளஸ் அஞ்சு பத்து. அப்போ நாற்பத்தி ஒன்பது பிளஸ் ஐம்பத்தி ரெண்டு சீக்வல் டு நூத்தி ஒன்னு. ஓகே, இப்போ இப்போ நம்ம பார்த்ததுக்குள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நீங்க பாருங்க. தமிழ் மீடியத்திலையும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்திலையும் இருக்குது. அதற்கான தேர்வுகளை எழுதிட்டு இந்த யூடியூப்ல இருந்து நீங்க ஆன்சரை வந்து நீங்களாகவே செக் பண்ணிக்கலாம். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்க. Okay, thank you.